mamutti மேலே சொல்லப்பட்ட ஒரு புகார் என்னென்னா, நீ சினிமாவில் ஆசை நடிக்கணும், ஆசை சம்பாதிக்கணும்னு வந்திருக்க, அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு.
Vishal அவர்கள் சொன்ன கருத்தும் தமிழ் சினிமாவிலையும் இந்த மாதிரி ஒரு Committee அமைக்கணும் அப்படின்னு சொன்னது.
அப்படியா? அப்படி காமிச்சா நிறைய பேர் அடி வாங்க வேண்டியிருக்கும் தமிழ்நாட்டில்.
குறிப்பிட்டு யாராவது சொல்றீங்களா?
சொன்னவங்க உட் சொன்னவங்க உட்பட நிறைய பேர் அந்த மாதிரி அடி வாங்க வேண்டியிருக்கும். காலணி எடுத்து அடித்தா ஏற்றுக்குவாங்களா? முதல்ல விஷாலை ஏற்றுக்குவாரா? விஜய் கூட நடிக்க விரும்புகிறேன், அஜித் கூட நடி, அது காரணம் வந்து இவர் பெரிய சூப்பர் ஸ்டாராக மாஸ் ஹீரோவாக இருக்கும்போது இவங்களுக்கும் ஒரு பெரிய விளம்பர வெளிச்சம் கிடைக்கும். அவங்க விரும்பி அவங்களே இது பண்ணுறது, அது பயன்படுத்திக்கிறது உண்டு. கொடுத்து வாங்குறோம் அப்படிம்பாங்களா அந்த மாதிரி. சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்துக்கு ஒரு ஹீரோயின், ஒரே ஹீரோயின் கூட நடிச்சிட்டு இருந்தால் போர் அடிக்கும்ல அப்படிம்பாங்க. மீனா கூட மறுபடியும் ஜோடி சார் ரொம்ப பழசா தெரியுமே அப்படின்னாரு.
ஃபுல் நேம் சொல்லிடலாமே.
ஹீரோக்களும் அந்த அளவுக்கு உடனே சீக்கிரம் முன்னாடி கேட்டுற மாட்டாங்க, எல்லாம் சுற்றி வளைச்சி தான் நடக்கும். சுற்றி வளைச்சி கேட்டு ரூமுக்கு கொண்டு வருவாங்க.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு sabitha joshep அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
இப்போ சமீபத்தில் கேரளாவில் hema கமிஷன் ரிப்போர்ட் ரொம்ப ஒரு பரபரப்பாக வந்து கடந்த சில தினங்களாக வந்து போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்
நீங்களும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பிரபல நடிகர்களாக இருக்கக்கூடிய ஜெய்சூர்யா, முகேஷ் இவங்க எல்லாருமே வந்து சிக்கியிருக்காங்க.
ஆமாம்
mohanlal அவர்கள் வந்து எந்த விதமான பதிலும் சொல்லாம nadigar sangam பதவி, தலைவர் பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆமாம்
அவர் கூட சேர்த்து பதினாறு நிர்வாகிகள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
என்ன சார் நடக்குது?
இல்லை, இது இந்த காரணம் வந்து இப்போ நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சாச்சேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஏழு வருஷங்கள் கமிஷன் Committee ஃபார்ம் பண்ணது.
அது முடிஞ்சது. கமிஷனர் Committee ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நம்ம திலீப் அவர் அவர் தான் அந்த இந்த விஷயத்துக்கு மூளையாக இருந்து செயல்பட்டிருக்கார்.
ஆமா,
இதுக்கு வந்து இது இந்த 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 மாதிரி ஒரு கமிஷன் ஏற்பட காரணமே திலீப் தான். பாவனா, நடிகை பாவனா மேலே அவங்க ஏதோ ஒரு அவங்க காரில் காரில் கடத்தப்பட்டு அவங்களுக்கு பாலியல் ரீதியாக சில தொந்தரவுகள் செய்யப்பட்டு அதுக்கு பிறகு தான் அவங்க போயிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களுடைய கண்ணீரோடு அவங்க புகார் கொடுக்க, அதுக்கு பிறகு அவர் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர் சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்தார். இதை அப்போதான் வந்து உங்களுக்கு அந்த அந்த மாநில அரசு வந்து இதை வந்து என்ன ஒரு தாதாக்கள் பண்ணுற மாதிரி தான், அதாவது ஒரு மாஃபியாக்கள் தான் இந்த மாதிரி வந்து பெண்களை கடத்துறது, நடிகைகளை கடத்துறது இந்த மாதிரி இருக்குது. மாஃபியாக்கள் தான் இந்த மாதிரி கடத்துவாங்க, இந்த மாதிரியான சூழல் இருக்குது. என்ன நீங்கள் வந்து இதை பற்றி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு அவங்கள வந்து அந்த விசாரணை பண்ணுறாங்க. அது கூட நிறைய பேர், நாலஞ்சு பேர் இருக்குது, வேறு நடிகைகள் முக்கியமான ஆட்களும் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த விசாரணை நடத்துகிறாங்க. அப்படி தான் அந்த விசாரணை நடத்தி முடித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இவங்க கொடுத்துட்டாங்க.
ஏறக்குறைய அது பத்தொன்பதுலேயே அது இதை வந்து வெளியிட வேண்டியது, அதுக்கான நெருக்கடிகள் கொடுத்து அதை வெளியிடாமல் இது பண்ணிட்டாங்க.
யார் கொடுத்தா நெருக்கடி?
முக்கியமாக சில பேர் இருக்கலாம் நடிகர் சங்கத்தில், இதெல்லாம் இப்படி வரும்போது பெரிய பரபரப்பு ஏற்படும் இந்த மாதிரி. அதே சமயத்தில் அந்த அந்த கமிஷன் என்ன சொல்லிடுச்சுன்னா, சில முக்கியமான நடிகைகள்கிட்ட வந்து உங்களை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம், வெளியே சொல்ல மாட்டோம், நீங்கள் தாராளமாக பேசலாம் அப்படின்னு உங்கள் பேர் சொல்ல மாட்டோம்னு சொல்லி தான் பல கருத்துக்கள் வரவேற்கப்பட்டது. பல பேர் சில புதுசாக இருக்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க, பிரபலமான சில பேர் சொல்லியிருக்காங்க. அது யார் யாருன்னு அவங்க யாரும் வெளிப்படுத்தலை. அது அப்படி தான் இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அது வந்து வெளியே வரல. ஒரு அஞ்சு வருஷம் அது கிடப்பில் இருந்தது. அப்பவும் கூட வெளி வந்த பிற பிறகும் கூட ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தஞ்சு பக்கங்கள் வந்து முழுசாக வரல, அது காணும் அப்படிங்கிறாங்க. திடீர்னு சில நேரங்களில் ஏதாச்சும் இந்த ஃப்ளைட்டுடைய ஒரு ஃப்ளைட் வாங்கி காணாமல் போச்சு, அந்த இது காணாமல் போச்சும்பாங்களே சில இடங்கள்ல, அந்த மாதிரி இது திடீர்னு காணாமல் போச்சுன்றாங்க. அதை அது அது அதில் எரிச்சிட்டாங்களா கிழிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதில் முக்கியமான சில நடிகர்கள் இருக்கலாம், யாராவது அரசியல் சார்ந்த நடிகர்கள் இருக்கலாம், அதனால் இது பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இது அப்போவே வந்து வெளியிட்ட மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும்னு அப்போவே தெரிஞ்சுதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேயே கடப்பில் இருந்தது. இப்போ தவிர்க்க முடியாமல் வெளியே வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் அது ஒரு ஒரு பூதமாக கிளம்பி, எப்படி அந்த அங்கே வந்து உங்கள் வயநாட்டில் வந்து ஒரு வெள்ளம் அடித்ததோ அந்த மாதிரி கேரளா இதை சினிமா துறையை ஒரு கலக்கு கலக்கி ஒரு புழிஞ்சு போட்டுருச்சு. அதில் முக்கியமான சில பேர் வந்து தைரியமாக பதில் சொல்லியிருக்காங்க, சில பேர் வந்து கண்டு காணாமல் இருந்திருக்காங்க. நீங்கள் அதே mohanlal வந்து அந்த போன வாட்டி mohanlal இதை அதை பற்றி பெருசாக கருத்து கருத்து சொல்ல, ஏன்னா முக்கியமான ஒரு மிகப்பெரிய நடிகர் அவர், இதை பற்றி கருத்து சொல்லவே இல்லை.
பேசவே இல்லை.
ஆனால் இன்னொரு நடிகரான mamutti கருத்து சொல்லியிருக்கார், நான் வந்து எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நான் தப்பு செஞ்சாலும் நீங்கள் என்னை சிறையில் அனுப்பலாம், என் பையன் தப்பு செஞ்சாலும் அனுப்பலாம், யாராக சூப்பர் ஸ்டாரானு சூப்பர் டூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், இவங்க அவங்கள நீங்கள் கண்டிக்கலாம், அவங்கள தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, அவர் சொல்லும்போது இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருப்பார், என்னுடைய சக நடிகர்கள்ட்ட நான் சொல்லுவேன் டெய்லி, எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு ஷூட்டிங் விட்டதும் என்னுடைய குடும்பம் தான் எனக்கு முக்கியம், குடும்பம் தான் எனக்கு சொர்க்கம். என் குடும்பத்தில் வந்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, ப பையன் பேரன் இவங்கெல்லாம் பொண்ணு எல்லாமே இருக்காங்க. அந்த குடும்பத்திலே அதுதான் என் குடும்பத்துக்கு போயிட்டா நான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நானும் என்னுடைய சக நடிகர்கள்ட்ட சில பல சில நேரங்களில் சொல்லுவேன், குடும்பம் ஒன்று இருக்குது, அதை மறந்துடாதீங்க, குடும்பத்தோடு இதாக இருங்க, மனைவியோடு நல்லா அன்பாக இருங்கன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து வெளிப்படையாக அதை சொல்லிட்டார். mohanlal தலைவருங்கிற முறையில் அவர் சொன்னார், ஒன்றும் சொல்ல. ஆனால் mamutti மேலே சொல்லப்பட்ட ஒரு புகார் என்னென்னா, திலகன் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த படத்தில் நடிக்க திலகனை மறுத்தாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த சாணக்கியாவோ அந்த சிபிஐ டைரி ஏதோ ஒரு படத்தில் வந்து mamutti வந்து mamutti வந்து அவர் அப்படி சொல்லலை. mamutti என்ன சொன்னார்னா, திலகன் இந்த கேரக்டருக்கு திலகன் நடித்தாதான் நல்லா இருக்கும்னு அவர் தான் சொன்னார். ஆனால் அவர் அப்படி சொல்லலைன்னா அந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒருத்தர் இப்போது சமீபத்தில் நேற்று முந்தா நேற்று ஒரு பதில் கொடுத்துருக்கார். அதுக்கும் ஒரு mamutti சொல்லாவிட்டாலும் அவர் ஒரு பதில் கொடுத்துட்டார். அது வந்து அதை இதாகலை. அதே சமயத்தில் பிருத்திவிராஜ் இதுக்கு தைரியமாக சொல்லியிருக்கார், யாராக இருந்தாலும் விடக்கூடாது அப்படின்னு பிருத்திவிராஜும் சொல்லியிருக்காரு. மற்ற ஆட்கள் வந்து பெரிய சில நடிகைகளும் சொல்லியிருக்காங்க, பார்வதி உட்பட அவங்களும் சொல்லியிருக்காங்க, இது இந்த நிறைய இருக்குது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் சில நேர்காணல்களை ஊர்வசியும் சொல்லியிருக்காங்க, இது எல்லா இடத்துலையும் இருக்குன்னு, எல்லா இடத்துலையும் இருக்குது. நிஜம்தான் அது. உங்களுக்கு வந்து சினிமா துறை மட்டுமில்லை, எல்லா துறையிலையும் இருக்குது இது. அதே மாதிரி உங்களுக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி எல்லா இடத்துலையும் இருக்குது. சில இடங்கள் அது பெருசாக வரலை. சில இடங்களில் தமிழில் சமீபத்தில் தான் மீட்டு வந்த மாதிரியே ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி அது போச்சு. அப்புறம் சுசித்ரா அவங்க வந்து பரபரப்பு அது அடங்கின பிறகு இப்போ கேரளாவில் இந்த பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதுவும் அந்த கமிஷன் மூலமாக தான், கமிஷன் அந்த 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 இதை இது பண்ண மூலமாக இனிமே இனிமேல் வந்து நீதிமன்றம் அது கையில் எடுக்கும். நீதிமன்றம் தான் இதுக்கு யார் யார் குற்றவாளி அவங்களுக்கு வந்து தண்டிக்கும். அதை குற்றவாளிகள் யாருன்னு நீதிமன்றம் கையில் எடுக்கிற அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து அந்த இதை ராஜினாமா பண்ணுறாங்க. அன்றைக்கி வந்து அன்றைக்கி தான் திடீர்னு பண்ணுறாங்க. அல்லது வந்து நீங்கள் அப்போது ராஜினாமா பண்ணாமல் இருந்தால் இந்த இவங்களே வந்து அங்கேருந்து அந்த நீ நீதிமன்றம் நேரடியாக உங்களுக்கு அந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பித்துக்கோ, யார் யார் இருக்காங்களோ முக்கியமாக நான் வந்து கலந்துக்கணும் நீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அதில் சில பேர் ரியாஸ் riyazkhan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கான ஆதாரம் இருந்தால் எனக்கு வந்து இது பண்ணுங்க, நான் அப்படி செய்யவே இல்லை, சொல்ல பேசவே இல்லை, அந்த ஃபோன் கால் இருந்தால் சொல்லுங்கன்றாரு. அதே மாதிரி இவங்க சொல்லியிருக்காரு, இவர் சித்திக் சொல்லியிருக்காரு, அவர் கேஸே போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த பெண் மேலே.
ம்.
அது இல்லை அவங்க போய் சொல்கிறாங்கன்னு கேஸ் போட்டிருக்காரு. இது ஒரு சைடில் போயிட்டுருக்கு.
ஷகிலா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆண்கள் மட்டும்தான் தப்பு செய்யறாங்களா, பெண்கள் வந்து தப்பு செய்யறது இல்லையா? பெரிய நடிகர்கள் யாரா இருந்தாலுமே வந்து சரி அவங்களுக்கு நம்ம வந்து விழுந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே எல்லாம் சில விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை, நான் பெரிய நடிகை அவங்க சொல்கிறது, அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை அது. ஏன்னா பெரிய நடிகைகள், பெரிய நடி அதாவது ஒரு பெரிய நடிகரோடு நீங்கள் நடிக்கும்போது அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும், மிகப்பெரிய அளவில் நீங்கள் பேசப்படுவீங்க. ஒரு சின்ன நடிகரோடு புது நடிகரோடு நடிச்சிங்கன்னா அது பெருசாக அடுத்து படம் வருமா வராதா, அந்த படமே ரிலீஸ் ஆகுமான்னு தெரியாது. அப்புறம் இவரா இவங்களும் பேசப்படுவாங்களான்னு தெரியாது. அடுத்தடுத்து வாய்ப்புகள் வருமா. பெரிய நடிகர்னா கொஞ்சம் உங்களுக்கு சில பேர் ரஜினி கூட நான் நடிக்க விரும்புகிறேன், கமல் கூட நடிக்க விரும்புகிறேன், விஜய் கூட நடிக்க விரும்புகிறேன், அஜித் கூட நடி அது காரணம் வந்து இவர் பெரிய சூப்பர் ஸ்டாராக மாஸ் ஹீரோவாக இருக்கும்போது இவங்களுக்கும் ஒரு பெரிய விளம்பர வெளிச்சம் கிடைக்கும். மற்ற துறைகள், அதாவது தெலுங்கு, கன்னடா இந்த இங்கேருந்து பார்க்கும்போது நல்லா பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வாய்ப்புகள் பல இடங்கள்லேருந்து வரும் பெரிய நடிகர்களோடு. அதனால் சில இடங்களில் பெரிய நடிகைகளோ பெரிய நடிகர்களோடு நடிக்க அவங்க விரும்பி அவங்களே இது பண்ணுறது, அது பயன்படுத்திக்கிறது உண்டு. ஏன்னா இது வந்து கொடுத்து வாங்குறோம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி தான். இதை வந்து அவங்களும் ஓகேம்மா, அது இதில் வந்து வெளியே வராது இந்த விஷயங்கள்.
ம்.
ஏன்னா பெரிய ஆட்கள், இவங்களும் பெரிய ஆட்கள், இவங்களால எங்க எங்களுக்கு யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஓகேன்றாங்க. அதே மாதிரி அவங்களும் அதை பெருசாக வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்கிறது நூக்கு நூற்றுக்கு நூறு உண்மை. பெரிய நடிகைகள் இதுவும் பயன்படுத்திக்கிறது உண்டு. ஆனால் நடிகர்களும் பயன்படுத்திக்குவாங்க. சில நேரங்களில் வந்து அவருடைய நண்பர்களுக்குள்ளேயே பயன்படுத்திக்குவாங்க. நண்பர்னா பெரிய நடிகர் ரெண்டு பேருக்குள்ளே, அவர் இவரை சொல்ல இவர் அவரை சொல்ல அவங்களுக்குள்ள அப்படியும் போயிடும். ஏன்னா இது வந்து சில நேரங்களில் நடிகர்கள் தான் அதிகமாக ஹீரோயின் அதிகமாக அடையாளம் காட்டுறது. அவங்க அடையாளம் காட்டுறதுங்கிறத தவிர எனக்கு ஜோடியாக இவங்க இருக்கட்டும் அப்படின்னு அவங்க தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அவர் சொன்னால் ஓகே. ப்ரொடியூசர் தான் என்ன டைரக்டர் தான் இது பண்ணாலும் பெரிய டைரக்டராக இருந்து அந்த ஹீரோயின் அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா அதை வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க. உதாரணமாக நீங்கள் சொல்லணும்னா, ஒரு முறை மரோசத்ரா பண்ணும்போது ஹீரோயின் தேடிட்டு இருந்தாங்க. ஹீரோயின் வந்து அன்றைக்கி வந்து முதல் நாள் ஹீரோயின் வந்து ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷன், கமல் நடந்து வர்றார், இந்த ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஹீரோயின் இவங்க தானே சரிதாவை காட்டுறாங்க. டென்ஷன் ஆகிட்டார் கமல். என்ன அது கமல், என்ன பாலச்சந்தர் சாருடைய டேஸ்ட் இது, அட்டை கருப்பாக இருக்குது இந்த பொண்ணு, யார் இது, ரொம்ப இதே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இதாகிட்டு சொல்கிறாரு அவர். ஏன் பாலச்சந்தர் இப்படியெல்லாம் செலக்ட் பண்ணுறாரு, என்ன அப்படி இப்படின்றாரு. அதுக்கு மேலே அவர் அவர் பாலச்சந்தர்கிட்ட போய் சொல்ல முடியாது, இதை அவராக சொல்லிக்கிறாரு, பக்கத்தில் இருக்கன்னு சொல்கிறாரு, தன்னுடைய புலம்பலாக சொல்கிறாரு.
ஆமா.
ஆனால் தவிர்க்க முடியாம அவங்க கூட நடிக்கிறார். அந்த படம் வந்து கமல் நடித்த படங்களே ஐநூற்றி எண்பது நாள் ஓடின படம் சென்னையில் அது. அந்த படம் அன்றைக்கி வந்து பாலச்சந்தர் பெரிய டைரக்டர், பாலச்சந்தர் பெரிய டைரக்டராக இருந்தனால கமலுக்கு குருவாக இருந்ததுனால கமலால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கமல் தனியாக படம் எடுத்திருந்தால் அதை ஏற்றுக்க மாட்டார். இப்படி தான் ஒரு ஹீரோ வந்து ஹீரோவை தான் ஹீரோயின்களை செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ பெரிய டைரக்டராக இல்லாத பட்சத்தில் ஹீரோ சொல்கிற ஹீரோயின் தான்.
ம்.
வேணாம் சார், அவங்க வேண்டாம் சார், இவங்க வச்சுக்கோங்க, ஓகே.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்களே எடுத்துக்கோமே, மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆண் ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்றாங்க.
ஆமாம் இருக்கு. ஆமாம், அதான் அதுவும் அதான் சொல்கிறாங்க. அது அதுதான் அதுவும் அதான் அதான் நான் சொல்கிறேன்.
ஆ.
ஹீரோக்களுடைய டாமினேஷன் இருக்குது, ஹீரோக்கள் தான் செலக்ட் பண்ணுறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் ஹீரோக்களுடைய டாமினேஷன்.
ம். ம்.
அதான் அது ஆதிக்கம் இருக்குது, ஆதிக்கம் இருக்குங்கிறது அதுதான் சொல்கிறேன் நான். அங்கேயும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது, மற்ற உங்களுக்கு ஆந்திராலையும் இருக்குது, ஆந்திரா எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்.
ஒரு நடிகை வந்து நீங்கள் ஒரு இடத்துல கால் ஊன்றோன்னா அதில் யாராவது ஒருத்தருடைய சப்போர்ட் வேணும் சார். உதாரணமாக நீங்கள் இப்போ வந்து நக்மா சாரி குஷ்பு இங்கே வரும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது பிரபு இருந்தார். ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒருத்தர் கூட அவங்க சப்போர்ட்டாக சப்போர்ட் அதாவது ஒரு நட்பாக இருக்கும்போது அதாவது இவ இவங்க இவங்க இவருக்கு வந்து இவருடைய இவங்களுக்கு தெரிஞ்சவர், ஒரு இடத்துல போகும்போது இவர் இவங்க இவங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக யாருமே உங்களை அணுக மாட்டாங்க, எந்த தொந்தரவும் இருக்காது.
சப்போர்ட்டிவ்னா எந்த மாதிரி சொல்றீங்க?
ஓ, அவங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, இவங்க இவருக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இங்கே தேவைப்படும். அதனால் உங்களுக்கு வந்து பல இடங்கள் அந்த மாதிரி இருந்தால் தான் போய் அங்கே கை கால் ஊன்ற முடியும். கமல்ஹாசனே வந்து ஹிந்தியில் போய் ஒரு கால் ஊன்ற காரணமே வந்து அங்கே தனக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு தான் சரிகாவை லவ் பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு கூட அவரால் அங்கே தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் அங்கே ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் நடிகைகள் தான் ஏற்றுக்குவாங்க, நடிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அது ஒரு அது இருக்கிற படிப்படியாக இருக்கிற கலாச்சாரம். அந்த மாதிரி யாராவது ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. இப்போ அதாவது நார்த்துலேருந்து வர்றவங்களுக்கு, மலையாளத்துலேருந்து இங்கே வர்றவங்களுக்கு அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இங்கே கைட்லைன்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி வந்துடும். அதே சமயம் ஹீரோக்கள் தான் அதை இது பண்ணுறாங்க. இப்போ வந்து இவர் பார்த்தீங்கன்னா எஸ்கே அவருடைய ரெண்டு படத்துக்கு ஒரு ஹீரோயின் மாற்றிக்கிட்டே இருப்பார்.
ஃபுல் நேம் சொல்லிடலாமே.
ஆமாம், சிவகார்த்திகேயன்.
ம்.
எஸ்கே அவருக்கு தான் தெரியும் அது.
Okay okay.
Sivakarthikeyan பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்துக்கு ஒரு ஹீரோயின். அது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பார். ஹீரோவாக இருக்கும்போது ரெண்டு படத்துக்கு ஒரு ஹீரோயின், ரெண்டு படத்துக்கு தான். அதுக்கு பிறகு மாற்றிடுவார்.
ம்.
அதனால் அதிகமாக படங்கள் வந்து கிசு கிசு வந்துடும், அவங்களுக்குள்ளே ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இப்படி இப்படி ஏதோ சொல்லுவாங்க, காரணம் சொல்லுவாங்க. காரணம் உண்மையான காரணம் இல்லை, ஒரே ஹீரோயின் கூட நடிச்சிட்டு இருந்தால் போர் அடிக்கும்ல அப்படிம்பாங்க. ஒரு முறை விஜயகாந்த் சார் கூட சொன்னார், மீனா கூட ஏன்னா பழசா தெரியும் அப்படின்னாரு. மீனா கூட மறுபடியும் ஜோடி சார் ரொம்ப பழசா தெரியுமே அப்படின்னாரு. அதனால் புது புதுமுகத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிற அர்த்தம் அதுக்கு. ஹீரோ விரும்பும் போது நீங்கள் ஹீரோயின் மாற்றி ஆகணும், புதுசோ பழசோங்கிறதுல. ஹீரோ வந்து அது வேண்டான்றாரு, அதுக்கு அர்த்தம் பழசா தெரியுமேங்கிறது. அதனால் வேற ஒரு ஹீரோயின் கொண்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு. ஆனால் மலையாளத்தில் அதே மலையாளத்தில் வந்து உங்களுக்கு வந்து பிரேம் நசீர்லாம் இருக்கும், கின்னஸ் சாதனை படைச்சா ஒரு நூற்றி இருபது படங்களில் அவரும் ஷீலாவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
ம்.
மது, அப்புறம் இன்னும் பல பேர் ம மது இருந்திருக்காரு. அவங்க எல்லாமே அங்கே அங்கே இருக்கும்போது அங்கே ஜெயராம் கூட லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டார்.
ஆமா.
உங்களுக்கு ஐவி சசி கூட சீமாவை லவ் பண்ணி, இவங்க வந்து நடிக்கும் போதே பிடிச்சி போச்சுன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க சில பேர். சில பேர் வந்து இந்த மாதிரி மாறி ட்ராக் மாறி இப்போ இன்றைக்கி அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு சூழலில் உருவாக்கிடுச்சு அது.
ம். ஓகே சார், இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து அனுமதி கொடுக்காம அவங்க நம்ம கிட்ட வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அழுத்தமா சொல்றாங்க.
ஆமாம்
இன்னைக்கு வந்து நடிகர் vishal அவர்கள்ட்ட இதை பத்தி வந்து கேட்கும்போது வந்து தமிழ் சினிமாவுல இந்த மாதிரியான ஒரு கமிட்டியை வந்து அமைக்கணும், அமைச்சோம் அப்படின்னா சரியான ஒரு நடவடிக்கையை வந்து எடுப்போம் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்னு யாராவது உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து காலனியை கழட்டி காமிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கருத்தையும் இந்த ஒரு விஷய vishal அவர்கள் வந்து சொல்றாரு.
யார் சொன்னாங்க அது? சரி, vishal சொன்னாரா? ஓகே, ம் சரி விடுங்க. ஆ ம்
இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? vishal அவர்கள் சொன்ன கருத்தும் தமிழ் சினிமாவிலையும் இந்த மாதிரி ஒரு Committee அமைக்கணும் அப்படின்னு சொன்னதை
ஆமாம், அப்படியா? அப்படியே காமிச்சா நிறைய பேர் அடி வாங்க வேண்டியிருக்கும் தமிழ்நாட்டில்.
குறிப்பிட்டு யாராவது சொல்றீங்களா?
சொன்னவங்க உட் சொன்னவங்க உட்பட நிறைய பேர் அந்த மாதிரி அடி வாங்க வேண்டியிருக்கும். சொன்ன நிறைய பேர் அப்படி அடி வாங்க வேண்டியிருக்கும். அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து அவங்க வந்து சில இடங்கள்ல என்னென்னா அவங்க ஏற்றுக்கணும். அவங்க சில சில இடங்களில் வந்து நான் ஓகே சார் அப்படின்னு பெரிய ஹீரோவாக இருக்கிற பட்சத்தில் ஓகேன்றாங்க. சின்ன ஹீரோ புது ஆட்கள்னால் ஓகேன்னு சொல்ல மாட்டாங்க. அது சில இடங்களை தவிர்க்க முடியாமல் நடிக்க வந்துட்டோம் அப்படின்னு தவிர்க்க முடியாமல் போகிறதும் உண்டு. அது வந்து நம்ம த நடிக்க வந்துட்டோம், நம்ம ஃபீல்டில் இந்த ஃபீல்டில் தான் இருந்தாகணும், நம்முடைய எப்படியே லைஃப் இதுதான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சில பேர் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க. சில பேர் இந்த இவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணால் நமக்கு நிறைய படம் கிடைக்கும்.
அதான் சார், ஏன் அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க.
இல்லை, அதுதான் சார்.
நம்ம அனுமதிக்காம அந்த தப்பு நடக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் நடிகர்கள் அதை நடிகர்களும் அதை வந்து கேட்காம இருக்கிறது இல்லைல்ல, அவங்க மட்டும் வந்து அனுமதிக்கிறது இல்லை, நடிகர்கள் மூலமாக தானே அதை கேட்கப்படுகிறது. அது அவர் டைரெக்டாக அவர் கேட்காம அவருடைய ஆட்கள் மூலமாக தான் கேட்கப்படுகிறது. அது நடிகர்கள் தான் கேட்குறாங்க, அது வேற ஒரு வகையில் கேட்குறாங்க. அவங்க நீ இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டா தான் அந்த படம் உனக்கு அப்படின்னு டைரெக்டாக நடிகர்கள் எங்கேயுமே கேட்க மாட்டாங்க, சுற்றி வளைச்சி கேட்பாங்க. ஒரு சின்ன சின்ன ஹீரோ சின்ன நடிகைகள்கிட்ட தான் இந்த மாதிரி. இப்போ இப்போ நீங்கள் மலையாளத்தில் பேசப்பட்ட ஆட்கள்னால் சின்ன நடிகை தான் பேசப்பட்டிருக்கு. இவங்க இன்றைக்கி வயசாக இருக்க, ஒரு பத்து வருஷம் முன்னாடி பேசப்பட்ட விஷயம் அது. இன்றைக்கி வந்து சின்ன நடிகைகள் தான், பெரிய நடிகை யாருமே சொல்லவே இல்லைல்ல. பெரிய நடிகரோ பெரிய நடிகையோ யாரும் சொல்லலை, சின்ன நடிகை சொல்லியிருக்காங்க. புதுசாக வர்றவங்க புதுசாக வர்றவங்ககிட்ட இதை வந்து சொல்கிறது உண்டு. புதுசாக வந்திருக்க, நீ சினிமாவில் ஆசை நடிக்கணும், ஆசை சம்பாதிக்கணும்னு வந்திருக்க, அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே பிரபலமாக அவங்க இருக்கிறவங்ககிட்ட நேரடியாக அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஹீரோ விரும்புகிறாருன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சுற்றி வளைச்சி ஏதாச்சும் ஒரு ப்ரொடக்ஷன் மூலமாக ஒரு வேறு யாராச்சும் ஒருத்தர் மூலமாக தான் வந்து கேட்பாங்க. இது நடக்கிறது உண்டு. அது ஹீரோவுக்கும் சம்பந்தம் உண்டு.
இப்போ vishal சொன்ன இப்போ vishal சொன்ன அந்த ஒரு கருத்து,
vishal சொன்ன கருத்துன்னா, vishal அதை வந்து அப்படி அடித்தாங்கன்னா ஏற்று ஏற்றுக்குவாங்களா அவங்க?
கால் காலனியை கழட்டி காட்டுங்க.
ஏற்றுக்குவாங்க. காலனி எடுத்து அடித்தா ஏற்றுக்குவாங்களா? முதல்ல விஷாலை ஏற்றுக்குவாரா சொல்லுங்கள்.
ஏன் சார் விஷால்னு பர்டிகுலரா சொல்றீங்க?
இல்லை இல்லை சொல்கிறேன், அதாவது யாரா அது இல்லை சார், காலனி கழட்டி அடித்தா ஏற்றுக்குவாங்களா? நான் அதை கே அப்படி கேட்குறேன். vishal vishal சொல்லியிருக்காரு, அது சொல்கிறேன்.
ம்.
யாராவது சொல்லவங்க ஏற்றுக்குவாங்களா? அதை
இதை இந்த ஒரு விஷயத்த வந்து இப்படி பாருங்களேன், என்கிட்ட வந்து நீங்க வந்து தப்பான ஒரு விஷயத்த வந்து கேட்குறீங்க, அதற்கு நான் வந்து எதிர்வினை ஆற்றுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து பார்க்கலாம்ல.
இல்லை, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உடனே காலனி எடுத்து அடின்னு சொல்ல சொல்லியிருக்காருல்ல இவர், அப்புறம் அடித்த பிறகு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா?
ம். ம்.
நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கணும், எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கணும். நீங்கள் ஏன் அடிக்கிறீங்கன்னு சொல்லி வருவீங்களே நாளைக்கு, அப்படி தானே வருவீங்க?
ம். ம்.
எடுத்து உடனே அடிச்சுட்டு அடிச்சிட முடியுமா உங்களுக்கு? வார்த்தைகள் சொல்லிட்டு போகலாம் சார். காலனி எடுத்து எடு அடிச்சிடுறேன்னு சொல்லலாம். அடித்த பிறகு என்ன சொல்லுவீங்க? எப்படி நீ அடிக்கலாம் பெரிய ஹீரோவை, நீ யார், நீ எப்படி அடிக்கலாம், நீ வேணும்னா நீ சொல்லலாம், எனக்கு இப்போ பிடிக்க adjustment எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போ, நீ ஏன் எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களே நாளைக்கு? தான் சொல்லுவீங்க. சொல்லுவீங்க இல்லையா? இல்லையா? யாருமே எடுத்து உடனே காலனி அடிச்சிட முடியாது. ஹீரோக்களும் அந்த அளவுக்கு உடனே சீக்கிரம் முன்னாடி கேட்டுற மாட்டாங்க. எல்லாம் சுற்றி வளைச்சி தான் நடக்கும். சுற்றி வளைச்சி கேட்டு ரூமுக்கு கொண்டு வருவாங்க.
vishal சார் சொன்ன இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, தமிழ் சினிமா தமிழ் சினிமாவிலையும் அந்த மாதிரியான ஒரு Committee விரைவில் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அமைச்சோம் அப்படின்னா அது சம்பந்தமான நடவடிக்கைகளும் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Committee வந்து இது அரசாங்கம் அமைச்ச Committee சார். இது அரசாங்கம் அமைச்ச Committee அது நடுநிலையோடு இருக்குது சார்.
ம்.
நீங்கள் அமைக்கிற Committee அது நம்ம நம்ம சங்கத்தின் மூலம் அமைக்கிற Committee நடுநிலையோடு இருக்குமா அப்படிங்கிறது வேற. அது நாளைக்கு வரும் பிரச்சனை வரும்போது நடுநிலையோடு இல்லை அப்படின்னு வருவாங்க. இது அரசாங்கம் அமைக்கிற கமிட்டிங்கிறது வேறு. அரசாங்கம் அப்படி அமைக்கலாம்னு சொன்னார்னா ஓகே, அரசாங்கம் இதுக்காக ஒரு Committee அமைச்சு இதுக்காக இது சொல்லணும் அப்படின்னு சொன்னார்னா அது ஓகே. நாமளே வந்து நம்ம வீட்டில் நடக்கும்போது நாங்களே ஒரு Committee வச்சுருக்கோம் வாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம வீட்டில் நடக்கிற சம்பவத்தை நீங்கள் கமிட்டியில் இது பண்ணிட முடியுமா? பேசாமல் ஒன்றும் இல்லை. இந்தியனில் டூவில் என்ன ஆகுது, அவங்க அப்பா அம்மா அம்மா வாங்குற லஞ்சத்தை பற்றி அவங்க காட்டுறாங்க. என்ன ஆகுது, அந்த பொண்ணு வெளியே வந்துடுறா இல்லையா? அது முடியாது. சில நேரங்கள் சில நேரங்களில் பொண்ணே அது மாதிரி ஏற்றுக்க மாட்டாங்க. அது க கதைக்காக சொல்லப்படலாம், அதை நாம் சொல்லலாம். கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அந்த Committee செயல்படுமா அப்படிங்கிறது தான் சில இடங்களில். புகார் பெட்டி வச்சுருக்கோம் சார், புகார் பெட்டியில் எத்தனை பேர் யார் எடுக்கிறாங்க? முதல்ல புகார் கொடுத்தவங்க மேலே தான் புகார் போ எடுக்க போகிறாங்க சில பேர். இதெல்லாம் நடைமுறைக்கு வராது. கவர்மெண்ட்டை தனியாக வந்து அதுக்கான தனியாக ஒரு இது பண்ணும்போது அது ப்ராப்பராக நடக்கலாம்.
ம்.
அப்போவும் வந்து கவர்மெண்ட்லேயும் சில இப்போ வந்து நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கிடப்பில் போட்டாங்களே அந்த மாதிரி அதையும் கொஞ்சம் கிடப்பில் போடலாம் இல்லையா? அதாவது திருடா திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி இவங்களா பார்த்து அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு கூப்பிடாவிட்டால் அவங்களும் வர போகிறதில்ல. நடிகைகள் வேணும்னு வந்து சார் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சார், எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு யாரும் சொல்கிறது இல்லை சார். நடிகர்கள் மூலமாக தானே சார், டைரக்டர் மூலமாக டைரக்டர் மூலமாக யாரோ டைரக்டரோ நடிகரோ தயாரிப்பாளரோ யாரோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் உனக்கு படம் தரோமா, இல்லாட்டி உன்னுடைய நீ நடித்த சீன் வெட்டிடுறோமான்னு இவங்க தானே சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது இல்லையே. சார் நான் நான் நடிக்க வரேன் சார், எனக்கு அட்ஜ வாய்ப்பு கொடுங்க தான் சொல்கிறேன், அவங்க கேட்குறாங்க. அடுத்த கட்ட பேச்சு இங்கேருந்து தானே வருது. அதனால் வந்து ஆண்கள் எல்லாமே யோக்கியமானவர்கள், நடிகர்கள்லாம் யோக்கியமானவர்கள், அவங்க வந்து அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்கக்கிட்டையும் தரப்பில் தப்பு இருக்குது. அவங்கள அவங்களும் அந்த மாதிரி இது இருக்குது. சில இடங்களில் அவங்களே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்றாங்க, இது பண்ணுறாங்க. பெரிய ஹீரோக்கள் அது வந்து அவங்க நேரடியாக சொல்கிறது இல்லை யாருமே, மறைமுகமாக. நான் நேரடியாக சொல்ல மறைமுகமாக நடக்கும் இது எல்லாமே. இதை வந்து நீங்கள் நேரடியாக யாரையும் நம்ம தப்பும் சொல்ல முடியாது. இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற இதுதான். ஒரு பொருள் வாங்க, ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு நிலம் வாங்க, இது வாங்க, யாராச்சும் ஒருத்த வந்து நீங்கள் சம்திங் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அதை வந்து அந்த லஞ்சத்தை யாரும் நேரடியாக கொடுக்குறது கிடையாது.
ம்.
ஒரு பியூன் அல்லது பக்கத்து கடையில் வச்சு யார்கிட்டயாவது ஒரு சைக்கிள் காரணமாக யாராச்சும் ஒருத்தன் மூலமாக தான் அது போகும் உள்ள. அந்த மாதிரி தான் இதுவும்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி.